நேற்று அவர் டெல்லிக்கு போறார், தலைமை கழகத்தை அங்கே இருக்கிற கட்சியினுடைய அலுவலகத்தை, புதுசாக கட்டப்பட்டிருக்கிற அலுவலகத்தை பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னார். அப்படி பார்த்துட்டு இருக்க போதே கேட்கறாங்க, பிரத்யேகமாக யாரையும் சந்திக்க வந்திருக்கலாங்கிறப்ப அப்படி யாரையும் நான் சந்திக்க வரலன்னு. ஆமா, தமிழ்நாட்டு பிரச்சனைகளை நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அந்த அரசுக்கு தேவையானது, தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்கள், மத்திய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்ட நிதியை வாங்குறதுக்கும் அங்கே பல அக்கிரமங்கள் நடக்குது, அதையெல்லாம் மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு போறேன். டாஸ்மாக் ஊழல், போதை அப்படின்லாம் நீங்க அடுக்கிறார் இல்லையா? இதுல ரெண்டு விஷயத்த சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைகளோட நான் வந்திருக்கிறேன், உள்துறை அமைச்சர் சந்திக்க நேரம் கேட்டிருக்கேன், கொடுத்தா நான் சந்திப்பேன், முடிஞ்சு போச்சா? நீங்க தேர்தல் அதிமுக பிஜேபின்னு ஏன் கட்சிக்குள்ள அரசியலுக்குள்ள ஏன் போகணும்? தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாட்டு பிரச்சனை பேசுறதுக்காகவும் நான் வந்திருக்கிறேன், நேரம் கிடைச்சா நான் பேசுவேன்னு சொல்லியிருக்க வேண்டிய எடப்பாடி அது ஒரு என்ன சொல்றது, ஒரு நகைச்சுவைன்னு சொல், ஒரு முதிர்ச்சியற்ற தன்மையில அந்த விஷயத்தை நேற்று அணுகுனார்னு பாக்குறேன். அப்படி சொன்ன அஞ்சு மணி நேரத்துல போய் பாக்குறீங்க நீங்க. அப்போ இந்த தலைவருங்கிற பிம்பம் ஒண்ணு இருக்குல்ல சார், உங்கள்ட்ட என்ன கெப்பாசிட்டி இருக்கு இல்லைங்கிறலாம் வேற, நம்மளாம் தனியா விவாதிக்கலாம், வேற வேற தளங்கள்ல விவாதிக்கலாம். அதிமுக மாதிரியான ஒரு பெரிய இயக்கத்துக்கு தலைமை தாங்குகிற ஒருத்தர் எப்படி ஒருத்தர் எடுக்கணும்னு எதிர்பார்ப்பான்ல, அவர் தொண்டன் எதிர்பார்ப்பான், பத்திரிகையாளர்கள் எதிர்பார்ப்போம்.